Hello மக்களே, நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன குழம்புன்னா மட்டன் கொத்து கறி. அந்த குழம்பு செய்கிறோம் மக்களே. கொத்துக்கறி உருண்டை பிடிச்சது நல்லா கொத்துக்கறி வந்து உருண்டை பிடிச்சாச்சு. எண்ணெயில் போட்டு தாளிச்சு இந்த எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்துட்டு இதில் எண்ணெய் ஊற்றிட்டேன். இது ஆன் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு தெரியாமல் பாருங்க. இது வந்துட்டு ஒன்றும் இல்லை, இந்த எண்ணெய் கடலெண்ணெய் தான். ஆனால் ஆக மொத்தத்தில் அது இது உருண்டைக்கறி பொரிச்ச நல்லவா அந்த எண்ணெய். இப்போ வந்துட்டு இங்கே பாருங்க, இதனால தான் மிளகாத்தூள் சுட்டு விட்டது குக்கர். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கறி மசாலா, இது அனைத்தும் ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, குக்கரில் இதில் எண்ணெயில் போடுறோம். எண்ணெயில் போட்டு விட்டோம். சரிங்களா? எண்ணெயில் போட்டுவிட்டு அது நல்லா வதங்கட்டும் மக்களே. இந்த கரண்டி தான் எனக்கு ஃபேவரட். என்ன கரண்டிங்களா? தோசை கரண்டி. சரிங்களா? இப்போ வந்துட்டு இந்த எண்ணெயை மசாலா போட்டுருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா இதில் கிளச்சட்டுக்கும். நான் மிளகா வாசம் போகட்டும். ஒன்றும் இல்லைங்க, இப்படி தான் செய்யணும். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன். மட்டன் வந்துட்டு நல்லா கொத்துக்கறி பண்ணிக்கோங்க. கொண்டு வந்துட்டு உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போட்டு எடுத்து நான் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ எண்ணெயில் போட்டு வச்சுருக்கிறேன். எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு நல்லா வெங்காயம், தக்காளி, தேங்காய், பெருஞ்சீரகம், ஒரே ஒரு தக்காளி தான் போடணும். அதெல்லாம் போட்டு பெருஞ்சீரகம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அரைச்சிடணும். அரைச்சி மசாலா எடுத்து வச்சிடணும். இப்படி எண்ணெய் ஊற்றி நான் இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா, மசாலா, கரம் மசாலா, கறி மசாலா, மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு மல்லித்தூள். இதையும் நல்லா இங்கே பாருங்க, நல்லா எண்ணெயில் வதக்கிடுவாங்க. நல்லா வதங்கிடுச்சு, மணம் வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சிருக்கிற மசாலா எடுத்து இதில் நம்ம ஊற்ற போகிறோம். சரிங்களா?
பாருங்க, அரைச்சி வச்ச மசாலா எடுத்து ஊற்ற போகிறேன். இதில் ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, இதெல்லாம் இடைஞ்சலாக இருக்கிறதுனால தான் சமையல் வீடியோ போடுறதுக்குலாம் எனக்கு அவ்வளோ ஆசை. பாப்பா என்ன விழுந்துட்டாரா? இங்கே தண்ணி ஊற்றி வச்சுங்க காய்ஸ், கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சு பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுருவாங்க. இப்போ இது கொதிக்கணும், கறி வேகணும். அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உருண்டை கறி குழம்பு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சரிங்களா? இந்த பாருங்க, இது அப்படியே இருக்கட்டும். உருண்டை பொரிச்சு வச்சிருக்கிறோங்களா மட்டன் உருண்டை கறி இதுதான். இந்த அளவுக்கு போட்டு எடுத்துடணும் எண்ணெயில். சரிங்களா மக்களே? பிக்காம அதில் பாருங்க, இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்து வச்சிடணும். இப்போ அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. பொரிச்சு வச்சிட்டோன்னா இப்போ இதில் இது கூட சேர்த்திடணும் குழம்பு கூட.
உப்பு போடலையே நினச்சிக்காதீங்க. இது போட்டுட்டு தான் உப்பு சேர்த்தணும். நல்லா சேர்த்திட்டேன். இப்போ உப்பு சேர்த்திக்கலாங்க மக்களே. அவரு கவுண்டர் வந்துட்டு இது கொழுப்பு, கெட்டி கொழுப்பும்பாங்க சரியா? உப்பு சேர்த்தியாச்சு. பத்தலாம் கூட போட்டுக்கலாம். கெட்டி கொழுப்பும்பாங்க, அது கொடுத்தாரு. அது கழுவி இதில் சேர்த்துக்கலாம். இந்த கெட்டி கொழுப்பு சேர்த்துனா இன்னமும் நல்லா இருக்கும். கறியோட வெட்டி கொடுத்தாரு கவுண்டர். மட்டன்ல கெட்டி கொழுப்புன்னு கேட்டு பாருங்களேன், தனியா இருக்கும். அவ்வளோ லேசாக கிளச்சி விட்டுட்டு உப்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ மூடி போடலாம். அவ்வளோதான். ஆனதுக்கப்புறம் மக்களே, சாரி மக்களே, கிழங்கு அறுத்து வச்சிருந்தேன். அது கூட கிழங்கு சேர்த்தணும்னா நல்லா இருக்கும். ஊட்டி கிழங்கு இது கூட சேர்த்துனா நல்லா இருக்கும். அதுக்காக அறுத்து வச்சிருந்தேன், அங்கிட்டு மறந்துட்டேன். இது போல ஊட்டி கிழங்கு சேர்த்துக்கலாம். ரெண்டு கிழங்கு போட்டுக்கலாம். ஊட்டி கிழங்கு தோல் உரிக்க மாட்டேன். மேலாக நல்லா மண்ணெல்லாம் கழுவிட்டு அறுத்து வச்சிருந்தேன். இது கூட கிழங்கு சேர்த்துனா அருமையா இருக்கும். ஆனால் உங்க முன்னாடி சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஓகே மக்களே, ஆகட்டும், அப்புறம் பார்ப்போம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பரான கொத்து உருண்டை கறி ரெடி. இங்கே பாருங்க, மணக்குது. ஆஹா, இங்கே பாருங்க உருண்டைக்கறி. எனக்கு வாய் எச்சி ஊறுது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நான் செஞ்சு. மட்டன் வாங்கி இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் கொத்துக்கறி போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் மக்களே. சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். சரி, இப்போ எனக்கு பசி ஆயிடுச்சு, நான் போய் சாப்பிட்றேன். Okay, bye.